வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதி பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இரவு பதினொன்று இரண்டு வரை கார்த்திகை, பின்பு ரோகிணி. இன்றைய திதி மதியம் மூன்று நாற்பத்தி நான்கு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் கார்த்திகை நட்சத்திரம். இன்றைய திதி மாலை ஆறு பதினான்கு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கன்னிராசி. கன்னிராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் ஊக்கத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்கள் மன உறுதியுடன் இன்று செயல்படுவீர்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை அதிகரிக்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை உண்டாக்கும். கடகராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்கள் விவேகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் கவனம் அவசியம். விருச்சிகராசி அன்பர்களுக்கு வீண்வம்பு பிரச்சனைகள் உண்டாகும், கவனம் அவசியம். தனுசு ராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும். கும்பராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் உண்டாகும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் மீது அன்பு பாசம் அதிகரிக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayathin வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.